உலகத்தில் இருக்கிற காரியங்களை, கோள்களையும் மற்ற வான்வெளிகளையும் பார்த்து தெரிந்து கொள்வதை நாம் சாதனை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அதை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இங்கு செவ்வாய்க்கோள்களில் இது இருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டால், அது தண்ணீர் துகள்கள் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டால், அது கண்டுபிடித்தது நமக்கு சாதனை. அதை உருவாக்கி வைத்தவர் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறார். நாம் கண்டுபிடித்துக் கொள்வதே நமக்கு மிகப்பெரிய சாதனையாய் தோன்றுகிறது. பெரிய காரியம்தான். ஆனால் அது நமக்கு கர்த்தர் அதையும் படைத்தவர் என்றால் அவர் எவ்வளவு பெரியவர். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் முதல் 36ஆம் வசனம் வரை. ஞானம் எப்பொழுது சிருஷ்டிக்கப்பட்டது, ஞானம் எப்படி வந்தது என்று இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆழங்களும் தண்ணீர்களும் நீர் ஊற்றுகளும் கடல்களும் உண்டாவதற்கு முன்பே ஞானம் இருந்தது. ஆதி முதல் ஆதியிலேயே இவைகளெல்லாம் உண்டாவதற்கு முன்பே கர்த்தரால் ஞானம் உண்டாக்கப்பட்டது, ஞானம் ஜனிப்பிக்கப்பட்டது, ஞானம் பிறப்பிக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. தண்ணீர்களும் நீரூற்றுகளும் உருவாவதற்கு முன்பாக, ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் உருவாவதற்கு முன்பாகவே ஞானம் உண்டானது என்று வேதம் சொல்லுகிறது. ஞானத்தை கர்த்தரே பிறப்பித்தார், அவரே பிறப்பித்தார் என்றும் இந்த வேத வசனம் சொல்லுகிறது. ஆதியாகமத்தில் நமக்கு பூமி இருந்தது, அதில் தண்ணீர் இருந்தது, அதற்கு பின்பு என்னென்ன படைக்கப்பட்டது என்பதை தான் ஆதியாகமம் முதலாம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வேத பகுதியில் இதற்கு முன்பாக மண்ணின் துகள்கள் உருவாவதற்கு முன்பும், தண்ணீர் H2O ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் உருவாவதற்கு முன்பும், மலைகள் உருவாவதற்கு முன்பும், மலைகள் நிலை பெறுவதற்கு முன்பு, பூமியில் இருப்பதற்கு முன்பாகவும், மண் துகள்கள் இருப்பதற்கு உருவாவதற்கு முன்பாகவும் ஞானம் பிறந்தது, கர்த்தர் பிறப்பித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. குன்றுகள் உருவாவதற்கு முன்பும் ஞானம் பிறந்தது, கர்த்தர் பிறப்பித்தார். கர்த்தர் வானங்களை படைக்கும் பொழுது ஞானம் அங்கிருந்ததாம். கர்த்தர் ஞானமாக தான் வானத்தை படைத்திருக்கிறார். ஞானம் சொல்லுகிறது, கர்த்தர் வானத்தை உண்டாக்கும் போது நான் அங்கே இருந்தேன் என்று சொல்லுகிறது. சமுத்திர விலாசத்தை கர்த்தர் வசனிக்கையில், அதாவது சமுத்திரத்தின் எல்லைகள், கடலின் எல்லைகள், அதனுடைய தன்மைகள், இதையெல்லாம் கர்த்தர் நிர்ணயிக்கும் பொழுதும் ஞானம் இருந்ததாம். அப்படி என்றால் ஞானமாய்தான் கர்த்தர் கடலை உண்டாக்கி இருக்கிறார், அதன் எல்லைகளை குறித்திருக்கிறார், வானத்தையும் ஞானமாய் படைத்திருக்கிறார். எவ்வளவு அற்புதங்கள் இவை! இன்று விஞ்ஞானிகள் எல்லாவற்றையும் பார்த்து அதற்குள் இருக்கிற ஞானத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார்கள். நம்மால் இப்பொழுது உலகத்தில் இருக்கிற காரியங்களை, கோள்களையும் மற்ற வான்வெளிகளையும் பார்த்து தெரிந்து கொள்வதை நாம் சாதனை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அதை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இங்கு செவ்வாய்க்கோள்களில் இது இருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டால், அது தண்ணீர் துகள்கள் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டால், அது கண்டுபிடித்தது நமக்கு சாதனை. அதை உருவாக்கி வைத்தவர் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறார். நாம் கண்டுபிடித்துக் கொள்வதே நமக்கு மிகப்பெரிய சாதனையாய் தோன்றுகிறது. பெரிய காரியம்தான். ஆனால் அது நமக்கு கர்த்தர் அதையும் படைத்தவர் என்றால் அவர் எவ்வளவு பெரியவர். உயரத்தில் மேகங்களை ஸ்தாபித்து, கர்த்தர் உயரத்திலே மேகங்களை வைக்கும் பொழுதும் ஞானம் அங்கு இருந்ததாம். சமுத்திரத்தின் ஊற்றுகளை அடைக்கையிலும், சமுத்திரத்தின் ஊற்றுகளிலிருந்து தண்ணீர் வந்து சமுத்திரம் நிரம்பியதும் அதை அடைத்து வைத்திருக்கிறார். இல்லை என்றால் பூமி முழுவதும் மூழ்கிவிடும் அல்லவா? அதனால் அதை அடைக்கும் பொழுதும் ஞானம் அங்கிருந்ததாம். அப்படி என்றால் ஞானத்தினால் கர்த்தர் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். மேகங்களை ஸ்தாபித்ததும் ஞானமாக தான். பூமியின் கடல் நீரையும் நிறுத்தி வைத்திருப்பதும், அதாவது ஊற்றுகள் பெருகாதபடிக்கு அடைத்து வைத்திருப்பதும் கர்த்தருடைய ஞானத்தினால். கடலின் எல்லைகள் அந்த அலைகள் தாண்டி மேலே வராதபடிக்கு அதை நிறுத்தி அதற்கு எல்லையை நியமித்ததும் கர்த்தர் ஞானத்தினால் அதை நியமித்திருக்கிறார், அதை நிறுத்தி வைத்திருக்கிறார். அதில் ஒரு ஞானம் இருக்கிறது. இல்லை என்றால் அது மீறி வந்துவிடும். பூமியின் அஸ்திபாரங்களை நிலைப்படுத்துகையில், பூமியோட அஸ்திபாரங்கள் அப்படி என்றால் பூமியும் மற்ற கிரகங்களும் ஒன்றோடொன்று இழுத்து கொண்டிருக்கிறது. ஈர்ப்பு விசையினால் ஒன்றை ஒன்று இழுத்து கொண்டிருக்கிறது. சூரியனும் சூரிய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிரகங்களும் துணைக்கோள்களும் ஒன்றை ஒன்று ஈர்த்து கொண்டு இருப்பதினால்தான் அது ஒரே நேர்கோட்டில் சுற்றி கொண்டிருக்கிறது, ஒவ்வொன்றும் அதினதி நேர்கோட்டில். அதனால் இப்படி இருக்க இதற்கு காரணம் அதன் ஈர்ப்பு விசை. அந்த ஈர்ப்பு விசையை கர்த்தர் ஞானத்தினால் உண்டு பண்ணி இருக்கிறார். இதற்கு இந்த அளவுக்கு வல்லமை, இதற்கு இந்த அளவுக்கு வல்லமை, அப்பொழுது ஒன்றை ஒன்று இழுத்து கொண்டு அது இந்த ஸ்தானத்தில் இருக்கும் என்று கர்த்தர் நிர்ணயித்து வைத்திருக்கிறார். பூமி இப்படி சுற்றி கொண்டிருக்கிற, இப்பொழுது சுற்றி கொண்டிருக்கிற அந்த நேர்கோட்டை விட்டு சற்று விலகினாலும், சற்று சூரியனை விட்டு விலகி சென்றாலும் அது குளிர்ச்சியினால் பூமியில் உள்ள எல்லா உயிரினமும் அழிந்து போகும். அல்லது பூமியை நோக்கி சற்று நெருங்கி விட்டால் அந்த சூரிய வெப்பத்தினால் எல்லாம் அழிந்து போகும், உயிர்களே இந்த பூமியில் இருக்காது. இப்படி சரியான நிலையில் கர்த்தர் இந்த பூமியை சுற்ற வைத்து இருக்கிறார். அதனால்தான் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் கர்த்தர் ஞானத்தினால் இந்த காரியங்களை செய்திருக்கிறார். மிகப்பெரிய அற்புதமாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். பூமியின் அஸ்திபாரங்களை கர்த்தர் நிலைநிறுத்தும் பொழுதும் ஞானம் அங்கிருந்ததாம். அப்பொழுது கர்த்தருக்கு செல்ல பிள்ளையாக ஞானம் இருந்ததாம். ஞானத்தினால்தான் கர்த்தர் பூமியை அஸ்திபாரப்படுத்தி இருக்கிறார். நித்தமும் அவருடைய மனமகிழ்ச்சியாய் இருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்திலேயே இருந்து நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன் என்று ஞானம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பூ உலகத்தில் இருந்து அவருடைய மனிதர்களோடே, கர்த்தரால் படைக்கப்பட்ட மனிதர்களோடே ஞானம் சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியாய் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் பிள்ளைகளை எனக்கு செவி கொடுங்கள் என்று ஞானம் சொல்லுகிறது. ஞானத்திற்கு நம் புத்தியை செவிசாய்க்க வேண்டும். ஞானமாய் செயல்பட விரும்ப வேண்டும். ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த காரியத்தை செய்வதென்றாலும் வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் இந்த காரியத்தை குறித்து நமக்கு என்ன வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று அறிந்து, கர்த்தருக்குரிய அறிவுதான் ஞானம். கர்த்தருக்கு ஏற்ற பரிசுத்தமான வாழ்க்கை, பரிசுத்தமான செயல்கள் தான் ஞானமாய் செயல்படுகிறது. ஞானம் பரிசுத்தத்தை போதிக்கும். அதனால் ஞானமாய் நாம் செயல்பட வேண்டும். அதை நேசிக்க வேண்டும். எந்த காரியத்திலும் ஞானத்தை கற்றுக்கொண்டு ஞானமாய் செயல்பட வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்வதே ஞானம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயந்து ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தருக்கு பிரியமானதா என்று ஆராய்ந்து செய்வதே ஞானமாயிருக்கிறது. அந்த கர்த்தருக்கு பிரியமானதை மட்டும் செய்ய வேண்டும் என்ற உணர்வு தான் ஞானம். நீங்கள் புத்தியை கேட்டு அதை விலகாதிருங்கள், அதை விட்டு விலகாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. புத்திசாலித்தனமாய் இருக்க வேண்டும். எப்பொழுதும் புத்தியை விட்டு விலகக்கூடாது. முட்டாள்தனமாக யார் எதை சொன்னாலும் கேட்டுக்கொண்டு, யார் எதை செய்தாலும் அதை பார்த்து செய்து கொண்டு இருக்கக்கூடாது. நம்முடைய மூளைக்கு அறிவுக்கு வேலை கொடுக்க வேண்டும். புத்திசாலித்தனமாக இது சரியா தவறா என்று ஆராய்ந்து பார்த்து எதையும் நாம சரியாக முடிவெடுத்து செய்ய வேண்டும். என்னுடைய வாசற்படியில் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனிதன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஞானத்தை நாம் காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமாம். எங்கு கிடைக்கும் என்று, அதாவது இதை சுலபமாக புரிந்து கொள்ள ஒரு வழி இருக்கிறது. வேத வசனத்தை நாம் படிக்கிறோம். அது படிக்கும் பொழுது நமக்கு முதலில் ஒரு சில காரியங்கள் புரியும், சில வசனங்கள் புரியாது. உடனே அதை மூடி வைத்து விடக்கூடாது.
புரியாத வசனங்களை சற்று உட்கார்ந்து ஆராய்ந்து இது என்ன என்ன என்று நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து, ஞானத்தின் ஆவியானவர் நம் அருகே வந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பார், புரிய வைப்பார். நம் கண்களுக்கு தெரியாது, ஆனால் நம் உணர்வுக்கு தெரியும். நாம் படிக்கும் போதே சில நேரம் அதன் வெளிப்பாடுகள், அதன் பொருள் நமக்குள் வந்து கொண்டே இருக்கும். நம்முடைய மூளையில், நம்முடைய சிந்தனையில். அதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் கொடுப்பது, தேவதூதர்களை அனுப்பி கர்த்தர் கொடுப்பது. ஞானத்தை கற்றுக்கொள்ள காத்திருக்க வேண்டும். எங்கு கிடைக்கும், எது கிடைக்கும் என்று காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞானத்தின் மேல் ஆசையாக, ஆவலாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையையும் அதன் ஆழங்களையும் புரிந்து கொள்ள ஆவலா இருக்க வேண்டும். ஞானம் என்றால் அதுதான். கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழும் வழிதான் ஞானமான வழி. அதை நாம் எப்பொழுதும் நாடி தேடி ஓடி கற்றுக்கொள்ள வேண்டும். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான் என்று ஞானம் சொல்லுகிறது. என்னை கண்டடைகிறவன், ஞானத்தை கண்டடைகிறவன், ஞானத்தை பெற்றுக் கொள்கிறவர்கள், ஞானத்தை தேடி பிடித்து தன்னிடமாய் சேர்த்து கொள்கிறவர்கள், தேடி தேடி ஞானத்தை கற்றுக்கொள்கிறவர்கள். புத்தகமாய் இருக்கலாம், வேத வசனத்தின் விளக்கங்களாய் இருக்கலாம், ஊழியர்கள் வேத வசனத்தை போதிக்கலாம். அதையெல்லாம் ஓடி ஓடி போய் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்கிறவர்கள் அதிர்ஷ்டசாலிகள், பாக்கியவான்கள். அப்படி நாடி தேடி கண்டுபிடிக்கிறவர்கள், பெற்றுக்கொள்கிறவர்கள், ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவர்கள் ஜீவனை பெற்றுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் நித்திய ஜீவன் அப்படிப்பட்டவர்களுடையது. ஞானமாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து பரிசுத்தமாய், ஏனென்றால் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அப்படி என்றால் கர்த்தருக்கு பயந்து ஞானமாய் பரிசுத்தமாய் நாம் வாழும் பொழுது நித்திய ஜீவனை அடையலாம் என்பதே இதன் பொருள். கர்த்தரிடத்தில் தயவும் கிடைக்கும். நாம் ஞானமாய் செயல்படும் பொழுது கர்த்தர் நமக்கு தயவு காட்டி நம்மை மீட்டுக் கொள்வார். ஞானத்திற்கு விரோதமாய் செயல்படுகிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான். ஞானத்தை வெறுக்கிறவர்கள் என்று ஒரு கூட்டம் உண்டு. அதாவது வேத வசனத்தை படிப்பதோ அதை புரிந்து கொள்வதோ தேவையில்லை என்று நினைப்பவர்கள். வேத வசனத்தை தேடுவதை விரும்புவதில்லை. வேத வசனத்தை படிக்கவோ அதன் பொருள் புரிந்து கொள்ளவோ கர்த்தரை தேடுகிற காரியங்கள் எதையுமே விரும்பாமல் உலக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு எப்பொழுதும் ஜாலியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், உலகத்தின் பின்னே மாயையின் பின்னே போகிறவர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் தங்களை தாங்களே தங்கள் ஆத்துமாவை அழித்துக் கொள்கிறார்கள். அவர்களுடைய முடிவு அக்னி கடலாய் இருக்கும். நித்திய ஜீவனுக்குள் சேர முடியாது. ஞானத்தை வெறுக்கிறவர்கள் எல்லாரும் மரணத்தை விரும்புகிறவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஞானத்தை நாம் வெறுத்தால், கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்வதை கேட்பதை வெறுத்து விட்டால், கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதில்லை, ஆலயத்தில் போதகர் போதிப்பதையோ வேத வசனத்தை தியானிப்பதையோ கேட்பதில்லை, அதை செய்வதும் இல்லை. வேத வசனத்தை நாம படிப்பதும் இல்லை, போதிப்பதை யார் செய்தாலும் எந்த ஊழியர்களின் செய்தியும் கேட்பதில்லை, ஜெபிப்பதில்லை. இப்படி ஞானத்தை விரும்பாமல் இருந்தால் அந்த மனிதன் மரணத்தை விரும்பி கொண்டிருக்கிறான் என்று பொருள். பெரிய துன்பங்களும் வேதனைகளும் வந்து அவனை பாதிக்கும். அதனால் எப்பொழுதும் ஞானமாய் செயல்பட வேண்டும். முட்டாள்தனமாக செயல்பட்டால் அது மிகப்பெரிய ஆபத்தில் முடியும். ஒரு சிறிய உதாரணத்தை பார்ப்போம். ஒரு மனிதன் பைக் வாங்குகிறான் என்று வைத்துக் கொள்வோம். இருவர் வாங்குகிறார்கள், பைக் வாங்குகிறார்கள். ஒருவன் ஞானவான், ஒருவன் முட்டாள். இந்த இரண்டு பேரையும் நாம் பார்ப்போம். ஒரே நாளில் இருவரும் பைக் வாங்குகிறார்கள். வாங்கிய உடனே அதை ஓட்டி பார்க்க வேண்டும் என்று மிகவும் ஆவலாக இரண்டு பேரும் ஓட்டி பார்க்கிறார்கள். ஞானமாய் உள்ளவன் முதலில் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், இதில் என்னென்ன புதிய காரியங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் படித்து தெரிந்து கொண்டு கேட்டு விசாரித்து கொண்டு ஞானமாய் அந்த பைக்கை ஓட்டி கொண்டு போகிறான். அப்படி போகும் பொழுது அவன் நல்லபடியாக போய்விட்டு மாலை திரும்பி வருகிறான். ஆனால் இந்த மதியீனனோ முட்டாளோ அவன் ஞானத்தை வெறுக்கிறவனாய் இருக்கிறான். அதனால் அந்த பைக்கை ஓட்டிக்கொண்டு எடுத்த உடனே வாங்கிய உடனே எதை பற்றியும் கவலைப்படாமல் வேகமாக அதை ஓட்டி பார்க்க வேண்டும் என்று உணர்ச்சி வசப்பட்டு ஓட்டி கொண்டு போகிறான். அவனுடைய நிலை என்னவா இருக்கும்? சரியாக பயன்படுத்த தெரியாததினால், அதை பயன்படுத்தும் ஞானம் அவனுக்கு இல்லாததினால் ஆக்சிடென்ட் ஆகி அவனுடைய உயிர் போகிறது. இப்படி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மதியீனமான செயல்கள் இப்படிதான் நடக்கும். அதன் முடிவு இப்படி இருக்கும். அதனால் ஞானமே பிரதானம். எந்த காரியத்தை செய்தாலும் அதற்கு ஞானம் தேவை. உலக காரியத்திற்கும் ஞானம் தேவை, கர்த்தருடைய காரியத்திற்கும் ஞானம் தேவை. ஞானத்தை கற்றுக்கொள்வோம், ஞானத்தை பெற்றுக்கொள்வோம், ஞானமாய் செயல்படுவோம், நித்திய ஜீவனை கண்டடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.